பார்த்தாலும் சிவா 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 சிவான்ட்டு அந்த உடம்பு உயிர் உள்ள இருக்கின்ற நாடி நரம்பு எல்லாத்துலயும் பார்த்தா அந்த பெயர் வந்துட்டு ஊறி போய் கிடைக்கும். சிவாய நம நம சிவாய மாதிரி இருக்கிற எல்லா மந்திரங்களையும் சொல்லி சொல்லி அந்த உடலே சிவமாய் மாறி நிற்கும். அப்படிப்பட்டவர்களையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் எந்த இடத்திலும் எந்த இடத்திலும் அவர்களின் கர்வத்தை வெளிப்படுத்தாமல், அந்த கர்வம்ங்கிறதே அழிந்து போய்விடுகிறது அவர்கள் மனதில். ஏன்னா அந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இறை மந்திரம், நம்ம சிவத்தோட அந்த மந்திரத்தை சொல்லும் போது நம்ம சிவமா மாறும்போது அகந்தையெல்லாம் அழிந்து விடுகிறது. பின்னர் எங்கு போய் தேடுவது அந்த கர்வத்தை, அந்த தலைகணத்தை? அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு இடையில சிவனை நினைக்காமலோ சிவத்தை நினைக்காமலோ சிவமந்திரத்தை சொல்லாமலோ சிவன் பெயரை உச்சரிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அந்த அறியாமையை என்னவென்று சொல்வது? யாரு கூடயும் ஒப்புமை பண்ண முடியாது, எந்த ஆற்றலோடும் ஒப்புமை செய்ய முடியாது. அப்படிங்கும் போது அது ஒரு அந்த பெரிய அனுபவம். அதை வார்த்தைகள்ல நம்மளால சொல்லிட முடியுமானா கட்டாயமா சொல்ல முடியாதுங்க. அதை வார்த்தைகளால யாருனாலையும் சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு சிறந்த உணர்வோடு கூடிய உணர்ச்சி அது. கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த பேரானந்தத்தை நாம் அனுபவிக்கும் போது கட்டாயமாக அது இல்லை இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறத ஞானிகள் ரொம்ப தெளிவா வந்துட்டு வகுத்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதற்காக முயற்சி செய்ய வேண்டியது நாம் தான் நண்பர்களே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.